ஏழரை சனி மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தீமைகளை கண்டிப்பாக செய்யும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மேஷத்துக்கு சனி பெயர்ச்சி நல்லா இருக்குன்னே சொல்லலாம்.
மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வந்து விரயம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும்.
தேவையற்ற விரய செலவுகளை குறைக்கிறது.
வீட்டில் வந்து மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு.
கால் பாதம், கால் முட்டிக்கு கீழே கொஞ்சம் கவனமா இருக்கும்.
அருமையான வருமானம் வரப்போகிறது.
கொஞ்சம் அதிக வட்டிக்கு கடன் வாங்குற மாதிரி நிலைமை வரும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மேஷராசிக்காரர்களுக்கு எடுத்தோன்னே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து 11ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய நல்ல இடத்துலேருந்து 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய ஏழரை சனி ஆரம்பத்தில் அவங்க இருக்கிறாங்க. மேஷராசிக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு பிரிவாக மேஷராசிக்கு பலன்களை பிரிப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 வயது தாண்டியவர்களுக்கு பொங்கு சனியாக இந்த ஏழரை சனி மேஷராசிக்காரங்களுக்கு வேலை செய்யுன்றதுனால ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. இவர்களுக்கு வீடு வாகன சேர்க்கை, வீட்டில் வந்து மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, 50 வயதிற்கு உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் நம்ம வந்து பெரும்பாலும் 50 வயசுக்காரங்களை வந்து நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறார். நம்முடைய சோஷியல் மீடியாவை கூட யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா 35 to 45 தான் நிறைய பேர் பார்க்குறவங்களா இருப்பாங்க. இளைய பருவத்தினர் இப்போ தான் உள்ளே வர்றாங்க. சனினாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, அதை அடையாளம் காட்டக்கூடியவர் தான் சனி. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வந்து விரயம் போன்ற அமைப்புகளை கொடுக்கும். அதுலேயும் இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. உதாரணமாக இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஆயினும் இப்போது நான் சொன்னதை போல ஜென்மச்சனி அமைப்புகளில் தான் அவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே இப்போது சில அடிப்படை விஷயங்களை தான் செய்யும். 2027 ஜென்மச்சனி ஆரம்பிக்கும் போது அந்த சனி பெயர்ச்சி கொடுமையான பலன்கள் செய்யும். ஆக ஒட்டுமொத்தமாக ஏழரை சனி மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தீமைகளை கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா மேஷராசியில் கூட பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருங்க 12ஆம் இடத்துல இருக்கிறனால வரவுகளுக்கேற்ற செலவுகள் போன்ற அமைப்புகளை 12ஆம் இடத்தை விரயச்சனின்னு நாங்கள் சொல்லுவோம். விரயம்னா உங்களுக்கு அதிகமான செலவுகள் இருக்கும். அதிகமான செலவுகள் இருக்கும்னா உங்களுக்கு பணம் வந்து தானே தீரணும், கடன் வாங்கியெல்லாம் செலவு பண்ண முடியாது. மேஷராசிக்காரர்களுக்கு அருமையான வருமானம் வரப்போகிறது. நல்ல வருமானம் வரும், நல்லா சம்பாதிப்பீங்க. வேலை தொழில் அமைப்புகள் எல்லாவற்றிலும் நிறைவான தன்மைகள் இருக்கும். அளவுக்கு அதிகமாகவே வருமானம் வரும். இது ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை. இந்த 2 வருஷத்தில் 2025 இருக்கட்டும், 2026 இருக்கட்டும், இந்த 2 வருஷமும் கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமாகவே வருமானம் வரும். ஆனால் என்ன ஒன்று, 10 பைசா சேர்த்து வைக்க முடியாது.
எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு வருமானம் வருதோ அதை விட ஒரு பங்கு செலவுகள் அதிகமாக இருக்கும், பொருள் சேர்க்கை இருக்கும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பிற்பாடு வரப்போகின்ற 2.5 வருஷத்தில் அடுத்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகுது. அப்போ ஒரு ஃபீல் வரணும் உங்களுக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வருமானம் வந்தது, அவ்வளோ செலவு பண்ணோம், அவ்வளோ ஜாலியாக இருந்தோம், இப்போ என்னடா ஒன்றுமே வருமானத்தை காணோம், சாப்பாட்டுக்கே வெளியே காணோமே அப்படின்ற மாதிரி வரப்போதே அப்படின்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் அந்த விரயச்சனி. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து செலவுகளை அதிகமாக கொடுப்பார், பெரிய சோதனைகள்லாம் எதுவும் கொடுக்க மாட்டார். ஆரம்ப நிலைகளில் என்ன ஒன்று, சில பேருடைய புரிதல்களை கொஞ்சம் கொடுப்பார். ஏதாவது ஒரு தொழில் அமைப்புகளில் ஒரு ஆர்வத்தை கொடுப்பார், புதிய வேலை மாற்றத்தை கொடுப்பார், புதிய வேலை தொழில் அமைப்புகளை கொடுப்பார். ஆனாலும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி 50 வயது தாண்டியவர்கள் எல்லாருக்குமே யோக பலன்களை தான் மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். புதிதாக இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாரையும் கேட்டுக்கிட்டிங்கன்னா தொழில் முன்னேற்றம் போன்ற அமைப்புகள், வருமானம் கூடுதலாக வரக்கூடிய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், வேலையில் நல்ல மாற்றம், வருமானம் வரணும்னா சம்பளம் கூடணும் இல்லையா, பதவி உயர்வு கிடைக்கணும் இல்லையா, அது எல்லாமே இந்த 12ஆம் இடத்து சனியில் நிச்சயமாக கிடைக்கும். ஏழரை சனி ஆரம்பம்னு கண்டிப்பாக நீங்கள் பெருசாக இதை இது பண்ணிக்கூடாது. நடுப்பகுதி தான் தீய பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது இன்னும் ஒன்றும் பார்க்கணும், எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியான பலன்களை சனி கொடுத்துட்றதில்லை. இப்போ இந்த பெயர்ச்சியில் சனி குருவோட வீட்டுக்கு வர்றார். அதாவது ஏழரை சனி சனி குருவோட வீட்டில் இருக்கும்போது அவர் ஒரு சாந்தமான மனநிலைமையில் இருப்பார் என்பது தான் உண்மை. ஆக குருவோட வீட்டில், சுபருடைய வீட்டில் மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியாக இருக்கும்போது பயணம் சார்ந்த விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள், நன்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள், சொந்த பந்தங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு, அடிக்கடி பயணம் போவதன் மூலமாக நன்மைகள், நீங்கள் டூர் போகிறீங்களோ அல்லது அஃபிஷியலாக போகிறீங்களோ அதன் மூலமாக ஒரு நல்ல பண வரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா இதுக்கடுத்து இன்னொன்று, ஒரு கிரகத்தில் மட்டும் பலன் இல்லை, சனி மட்டும் பலன்களை கொடுக்க போகிறதில்லை, மற்ற 8 கிரகம் இருக்கிறது. அப்போ அந்த மற்ற கிரகங்கள் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அதற்கடுத்து வரப்போகின்ற ராகு கேது பயிற்சி ஒரு மாதத்திலே வரப்போகுது, அது 11ஆம் இடத்துல வரப்போகுது. அப்போ அந்த 11ஆம் இடம் என்பது லாபத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் 2025 2026 இந்த 2 வருட காலமும் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதாங்க உண்மை. தயவுசெய்து நீங்கள் பாட்டில் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நிச்சயமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். 12ஆம் இடத்தில் சனி இருப்பது செலவுகளை கொடுக்கக்கூடியது ஒன்று என்றாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ராகு கேதுக்கு பயிற்சிகள் வலிமையாக இருக்கின்றன. ஆகவே இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். இப்போ டிராவல் கிராவல் போயிட்டு வர மாதிரி இருக்கும், சில பல பழக்க வழக்கங்கள் இருக்கும், சிலருடைய அறிமுகங்கள் இருக்கும், பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும், மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும், வியாபாரி
திருமணம் போன்ற விஷயங்கள்.
ஐயா, திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நடந்துரும்.
திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் தடையில்லாமல் நடக்கும். செலவு,
செலவில்லை, சுப செலவு.
கல்யாணம்னாலே செலவு தானே. சுப செலவுகள் மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும்.
திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஒருபோதும் திருமணத்தை தடுப்பதே இல்லை.
இல்லை.
திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆகவே மேஷராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியை, ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம்.
மேஷராசி நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா விரயத்தில் போய் சனி உட்கார போகிறார். ஃபர்ஸ்ட் விஷயம், கால் பாதம், கால் முட்டிக்கு கீழே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி போய் தன் வீட்டில் உட்காந்து விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல உட்காந்து காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். நாஸ்தினா ஐயோ அப்படின்னு எடுத்துப்பாங்க.
மஸ்தி. ஆமா.
ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. நிறைய அயர்ன் சாப்பிடணும். அயர்ன் சாப்பிடணும்னா என்னன்னா இரும்பு எடுத்து சாப்பிட முடியாது.
இரும்பு எடுத்து சாப்பிடக்கூடாது. கீரை. ம்.
அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் டயட்டில் அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், ஹெல்த்து நன்னா இருக்கும்.
சேர்த்துக்கணும்.
தூக்கம் வராமல் எல்லாரையும் பாடாப்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் வந்து பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனால் கமர்ஷியலி வேற ஜோன்.
ம்.
ஏன்னா 12ஆம் இடத்துக்கு சனி போகிறார் அப்படின்னா தூக்கத்தை கெடுத்து வேலை செய்வீங்க. அப்போ தூக்கம் வராது, வேலை அவ்வளோ இருக்கும், பெண்டை கழண்டும்.
ம்.
11:30 வரைக்கும் லேப்டாப்பில் உட்காந்துருந்தா என்ன ஆகும்? கண்ணுக்கு கீழே 2 அருமையான வளையங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே டபுள் டபுளாக போகும்.
ம்.
டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இட மாற்றம், வேற ஊரு, வேற நாடு, வேற தேசம், இந்த மாதிரி பல இடங்களுக்கு நீங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம், பேக்கப் கண்டிப்பாக அது நடக்கும்.
ம்.
ஆனால் வேற ஒரு மொழி பேசக்கூடிய இடத்துல நீங்கள் போய் உட்காந்து அது பெரிய அளவுக்கு சாமர்த்தியமாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அடுத்த வருஷத்துல குரு பஞ்சமஸ்தானத்தில் வரும்.
ம்.
மேஷத்தில் இருக்கிற பல பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், எக்ஸ்பான்ஷன் செய்யக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக பிளான் பண்ணக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் இருந்ததுன்னா மேஷத்துக்கு சனி பயிற்சி நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பார்வை பலத்தில் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சஞ்சலங்கள் மற்றவங்க மூலியமாக ஏற்படும்.
ம்.
அதனால எதுவாக இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தீர்த்துக்கிறது நல்லது.
நல்லது.
மற்றவங்கள உள்ள விட்டோன்னா அவ்வளோதான் பிரச்சனைங்கிற மாதிரி எடுத்துன்னு போகலாம்.
அவ்வளோதான். ம்.
ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா பணம் பொருளாதாரத்தில் நல்ல வெற்றிகள் கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ என்னென்னா நிறைய கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க.
ம்.
விரயஸ்தானத்தில் சனி வந்து உட்காரும் பொழுது கொஞ்சம் அதிக வட்டிக்கு கடன் வாங்குற மாதிரி நிலைமை வரும்.
ம்.
அதிக வட்டியாக இருந்தாலும் சரி லிமிட்டில் கட்டுறது, லிமிட்டில் கரெக்டாக கிரெடிட் கார்டு இஎம்ஐ கட்டுறது, வட்டி சக்கரை வட்டியாக மாறாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய தனித்திறமை.
ம். பட் அதை தூண்டுவார் அவரு.
100% பண்ணுவாங்க. They will do it.
பண்ணுவாங்க. ம்.
வீடு கட்டுறது இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் பண்ணும்பொழுது கடன் வாங்காமல் யாருங்க 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்ட முடியும்?
ம். பண்ணும்போது. ம். முடியாது.
50 லேக்ஸ்க்கு நீங்கள் வீடு கட்டணும். இப்போ சென்னையில் நீங்கள் எங்கே எடுத்துட்டாலும் சரி, எங்க சொல்லுவாங்க சென்னைக்கு மிக அருகில் காட்டாங்குளத்தில் வீடு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கே 40 லட்ச ரூபா இல்லாமல் ஒரு வீடு இருக்கா?
மிக அருகில். ஆமா.
சராசரியாக மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் இஎம்ஐயில் தான் வீடு கட்ட முடியும்.
ஆமா.
அதனால் அந்த எக்ஸ்பான்ஷன்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஆனால் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிறைய பேருடைய லைஃப்பில் இப்போ தான் புது ஸ்டெப்பு, வேலையில் ஒரு தைரியமாக இறங்குவாங்க.
ம். சூப்பர்.
இது வரைக்கும் உள்ளே நையா அப்படின்னு இருந்த ஆட்கள் இது மாதிரி இப்படி கெத்தாக உட்காருவாங்க. This will happen.
ம்.
அதனால் வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்கும். ஹெல்த்து, ஃபேமிலி மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி ஒன்று, சனிக்கிழமை அன்னைக்கு உபவாசம் இருக்கணும்.
பரிகாரம் ஒண்ணு சொல்லிடுங்க. ம்.
முடியாதவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வெண்ணெய் காப்பு சாத்தணும்.
ஆ.
வெண்ணெய் காப்புக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கின்வத ராமதூத கிருபா சிந்து மத் காரியம் சாதய பிரபு.
ம்.
ஆஞ்சநேயரை பிடிச்சா போகிறோம், சகல தோஷங்களும் கண்டிப்பாக.
மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி வரப்போகிறது. ஏழரை சனி வருது அப்படிங்கிறத அவங்க எப்படி இதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றால், அவர்களுக்கு வந்து 12ஆம் வீட்டிற்கு வந்து தேவையற்ற விரய செலவுகளை குறைக்கிறது. முதல் ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருடம் தான்.
ம்.
பெரும்பாலுமே வந்து kumbam, meenam, மேஷத்துக்கு சனி பெருசாக எதுவும் பண்ண மாட்டார்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, மீனத்துக்கு 11 கூடியவனாக இருக்கார், மேஷத்துக்கும் 11 கூடியவனாக இருக்கார். சில பேர் பாதகாதிபதினு சொல்லுவாங்க. பட் ஆனால் இருந்தாலுமே ஜென்ரலாகவே லாபத்தை தரும் கடவுள் எனும் ஒரு பதவி அவருக்கு இருக்கிறதுனால அவர் 12ஆம் வீட்டில் வரும்பொழுது தேவையற்ற செலவுகளை குறைப்பார்.
ம். ம்.
ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவேன், நான் ஓலாவில் தான் போவேன், அதெல்லாம் மாற்றிடுவார். அதெல்லாம் இது இல்லாமல் நமக்கு எவ்வளோ சிம்பிளாக லைஃப்பை ட்ராவல் பண்ண முடியுமோ ட்ராவல் பண்ணுவார்.
ம்.
அது சில பேர் 12ஆம் வீட்டில் சனி வந்துட்டார், ஜென்ம ஜெயில் வாசம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
உண்மையை சொல்லப்போனால் 12ஆம் வீட்டுக்கு வரும்போது ஒரு ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத புரிய வைப்பார்,
புரிய வைப்பார். ம்.
அவ்வளோதான். மற்றபடி சனி அங்கிருந்து உங்களுக்கு 12 1 2 பார்ப்பதால் பேசும்போது எவ்வளோ ஜாக்கிரதையாக பேசணும். அதான் ஒரு இதில் சொல்கிற மாதிரி என்ன பேசணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணுறது அறிவு, எவ்வளோ பேசணும்னு முடிவு பண்ணுறது திறமை, எதை பேசணுங்கிறது அனுபவம்.
ம். திறமை. ஸோ இந்த மேஷ ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான வாழ்வியல் மாற்றங்களை செஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்?
ஒன்றும் பண்ண வேண்டாம், உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் எதை கேட்டாலும் இதை தான் சொல்ல போகிறேன்.
ம்.
சனிக்கு இருக்கிற ஒரே பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, மேஷத்திற்கு சனி அன்னதானங்கள், இரும்பு சட்டியால் நல்லெண்ணெய் ஊற்றி தியானம் பண்ணுறது, பைரவருடைய ஹோமங்கள் பண்ணுறது, இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அக்னி காரியங்களில் பைரவருடைய ஹோமம், சனிக்கே குரு பைரவர், ஸோ அதனால் அவரை வழிபடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாக நல்லதை தரும்.
ம். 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 நல்லா இருக்கும்.
மேஷ rishabam ரெண்டுமே சனியை பாதகாதிபதியாக கொண்டதுனால சனி இம்பேக்ட் வந்து கொஞ்சம் வந்த உடனே எஃபெக்ட் தெரியும்.
ஓகே.
இப்போ 29ஆம் தேதி வராருன்னா 30ஆம் தேதி காலையில் வந்துடுவார் சனி.
ஓ.
ஸோ அதனால் காலையில் பில் அடிக்கிறது ஃபஸ்ட்டு கதவை திறந்தோன்னா அவர் தான் வருவார். அதனால் அவர் இவங்க ரெண்டு பேர் மட்டும் நிறைய தானங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
சரி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.